வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். எல்லோருடைய நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை அனைத்துமே கண்டிப்பாக கை கொடுங்க. நம்பிக்கையை மட்டும் தளர விடாதீங்க. இன்றைய பதிவில் ஸ்ரீ மகாகவி பாரதிதாசன் ஒருவோட கவிதை ஒன்றை பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பராசக்தியின் பொருட்டு இவ்வுடல் வந்து கட்டினேன், அதை பாவத்தால் விளைத்த நோய் தின்ன வந்தது. பாவம் என்றால் நாம் செய்யும் பாவம் தான் நமக்கு நோயாக வருது. பராசக்தியை சரணடைந்தேன், நோய் மறைந்து விட்டது. பராசக்தி ஒளியேறி என் அகத்திலே விளங்கலாயினர், அவள் வாழ்க என்று ஸ்ரீ மகாகவி பாரதிதாசன் சொல்கிறார். நமது மரபில் நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போதே நாம் கேட்கும் முதல் கேள்வியில் நலமா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, அந்த ஒரு வார்த்தை தான் எப்பவுமே கேட்போம் என்பதுதான். கடிதம் எழுதினாலும் முதலில் வணக்கம் கூறி எப்படி இருக்கீங்க, நலமாக இருக்கீங்களா, நான் இங்கே நலமாக இருக்கிறோம் என்று நம் நலத்தை விசாரித்து தான் எழுதுவோம். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்களை நாம் பகிர்வோம். எல்லோரும் இன்புற்று வாழ தேவையானது உடல் நலம். உடல் நலத்திற்கு நலமின்றி உடல் நலம் இருந்தால் வாழ்க்கையின் ஓட்டம் முடங்கிவிடும். உடல் நலமுடன் செயல்படும் பொழுது பல காரியங்கள் செயல்படுத்த முடிகிறது. மனிதர்களை அடையாளம் காட்டுவது உடல். மனிதர்களை கர்வப்படவும் பெருமை பாராட்டவும் உதவுவது உடல். மனிதர்களை கர்வம் படவும் பெருமை பாராட்டவும் உதவுவது உடல். உலகெங்கும் உடலுருவங்கள் ஒன்று போல தோன்றினாலும் ஏதாவது ஒரு வித்தியாசமான உடலுக்கு உடல் பிரித்து காட்டும். ஆண்டவனுடைய அச்சு பொம்மையாக நமது உடல் அமைப்பு இருந்தாலும் ஒன்றுக்கொன்று சிறிதளவு வித்தியாசமாக இருக்கும். இது படைப்பின் ரகசியம். நமது சந்தோஷத்திற்காக இறைவன் எண்ணற்ற பரிசுகளை அளித்திருந்தாலும் நம் ஆன்மா நாம் விரும்பும் அனுபவங்களை பெற இந்த மானிட உடலை மிக உயர்ந்த பரிசாக நமக்கு அளித்துள்ளார். விரல்கள் ஏன், அதில் நகங்கள் ஏன், வலியற்ற நகம் எப்படி வளர்கிறது? இப்படி நம் உடலை பற்றி நாம் உற்று நோக்கி ஆராய்ச்சியை தொடங்கினால் அது வாழ்நாள் முழுவதும் தொடரும். ஊடுருவி பார்க்க பார்க்க வியர்வை தரும் அற்புதமான பரிசு இது. இறைவன் தந்த இந்த பரிசினை நாம் கண்ணும் கருத்துடனும் பாதுகாத்து வந்தால் அது ஒரு சிறந்த வானகமாகவும் செயல்படுகிறது. உயிரின் துடிப்புக்கு ஏற்ப வளைந்து நெளிந்து ஒயிலாக தாளமிடுகின்றது.
உலகெங்கும் ஆன்மாவை சுமந்து வருகிறது. இறைவனின் அற்புதமான விளையாட்டை ரசிக்க உதவுகின்றது. உடல் நலம் சரிவர பேணப்படுவது இல்லை எனில் ஓட்டம் ஆட்டம் இல்லை, ஒடுக்கம்தான், முடக்கம்தான். ஸ்ரீ அன்னை இந்த உடலை சரிவர பயன்படுத்த தினசரி நல்ல பயிற்சி தேவை என்று அடிக்கடி ஸ்ரீ அன்னை நமக்கு சுட்டி காண்பிப்பார்கள். தேக பயிற்சி ஆசிரமத்தில் ஒரு கட்டாய கல்வி, அனைவரும் கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சி. உடல் நலம் மிக மிக முக்கியமானது இல்லைங்களா? எல்லோரும் உடல் ஆரோக்கியத்தை விரும்புவாங்க. அதனால் அதற்குரிய பயிற்சியும் நாம் மேற்கொள்வது சிறப்பு. இந்த புனிதமான அற்புதமான உடலை சீராக காப்பது நம்மளுடைய கடமை. உடல் என்பது ஒன்று போல தோற்றம் அளித்தாலும் இதனுள் பல பகுதிகள் தனித்தனியே இயங்குகின்றன. அவைகளை ஒன்றுபடுத்தி ஒரே இயக்கமாக ஆக்க முடியுமானால் நாம் பேரின்பத்தை அடைய முடியும். இப்படி உடல் கூறுகளை பேரின்பத்தை அடைய முடியும். இப்படி உடல் கூறுகளை ஒன்றுபடுத்தி ஒரே நோக்கமாக செயல்பட நாம் பலவிதமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இவை யோக பயிற்சி என்று பொது பெயரினை பெற்றுள்ளது. நம் உடலுக்குள் இறைவன் அளித்துள்ள மிகப்பெரிய உதவி அது தன்னைத்தானே குணமாக்கி கொள்ள முடியும் என்பதுதான். உடல் நலமற்ற போது நாம் உட்கொள்ளும் மருந்துகள் உடலின் இந்த இயக்கமான குணத்தை ஊக்குவிக்கத்தான். இப்பொழுதைய மருத்துவ ஆராய்ச்சியின் முடிவாக டாக்டர்களால் உலகமெங்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள உண்மை உடல் தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் ஆற்றலை பெற்றுள்ளது என்பதுதான். இதை ஸ்ரீ அன்னை பல ஆண்டுகளுக்கு முன்னே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த உடல் இறைவனின் உறைவிடம் என கருதுவோமானால் மருத்துவ விஞ்ஞானம் என்பது கோவில் பூஜை முறைகளை கூறும் சாஸ்திரமாகிறது. எல்லாவித டாக்டர்களும் கோவில் சடங்குகளை சரிவர செய்யும் குருக்கள் போன்றவர்களே. மருந்து என்பது உண்மையில் தலைமை குருமார் போன்றது என்று ஸ்ரீ அன்னை கூறுகின்றார். உடலை இறைவன் வாழும் ஆலயமாக மாற்ற வேண்டும் என்பதே உலக மதங்கள் அனைத்தும் கூறுகின்றன, வேதமாகிறது. இப்படி உடலை காப்பாற்ற நாம் முயன்றாலும் எவ்வித காரணங்களாலும் இவ்வுடலை நோய் குடிக்கொள்கிறது. இதனை ஒன்றுக்கு உதவாததாக செய்கிறது. நம்ம உடலை எவ்வளவோ நம்ம பாதுகாத்தாலும் நோய் என்பது எப்படியாவது வந்துடுது. பலவித மருந்துகள், பலவித வைத்தியங்கள் என்ற அனைத்தும் அலைந்த பின்னர் இது தீர்க்க முடியாத வியாதி என்று முடிவு செய்து இறைவனிடம் அடைக்கலம் புகுவது மரபு. தீர்க்க முடியாத வியாதிகள் இறைவன் அருளினால் தீர்க்கப்படுகின்றன. இறைவனுக்கே வைத்தியநாதன் என்ற பெயரும் உண்டு. இது மரபுகளை பின்பற்றி வாழ்பவருக்கு தெரிந்த உண்மை. இதோட அடுத்த பகுதி அடுத்த ஆன்மீக தகவலில் நான் சொல்கிறேன்.